இன்னைக்கு திமுகவை சேர்ந்த ஒரு நபர் அவர்கள் வந்து இன்னைக்கு அடித்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் பாருங்க நடந்து கொண்டிருக்க பாரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் விஜயை கண்டித்து ஒட்டப்பட்ட போஸ்டர் தொடர்பாக திமுக வேலூர் மாவட்டம் பேரடாம்பட்டு பகுதியில் விஜயை கண்டித்து ஒட்டப்பட்ட போஸ்டர் தொடர்பாக திமுக தாபே கவனிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது விஜயை கைது செய்ய வேண்டும் என கூறி மாணவர் சங்கம் என்ற பெயரில் திமுகவினரே போஸ்டர் ஒட்டுவதாக தாபே கவர்னர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் போலீசார் முன்னிலையிலேயே திமுகவினரும் தாவே கவினரும் மோதைக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது விஜயை கைது செய்ய வேண்டும் என கூறி மாணவர் சங்கம் என்ற பெயரில் திமுகவினரே போஸ்டர் ஒட்டுவதாக தாபே கவினர் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாக தெரிவிக்கிறார் எமது செய்தியாளர் சேதுராம் வணக்கம் சேதுராம் உங்களிடவருக்கும் தகவல்கள் பகிர்வு வணக்கம் பேரணாம்பட்டு பகுதியில் கரூர் சம்பத்தில் கண்டித்து விஜயை கைது செய்ய வேண்டும் என மாணவர் சங்கம் என்ற பெயரில் திமுக தமிழக வெற்றி கழகத்தின் எதிர்ப்பு தெரிவித்ததால் திமுக மற்றும் தாவேக்கா இருவரும் திமுகவினர் தாக்கியதாக தாவேக்கினர் மறுபடியும் முயற்சி பெற்றது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தொடர்ந்து தமிழக வேட்டி கழகம் சார்பில் பேரம்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு காயமற்றோம்பட்ட மருத்துவமனை அனுமதி சிகிச்சை பெற்று வருகின்றனர் राजागुक <laughs> இன்னைக்கு முழுக்க முழுக்க திமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் மாணவராணி மற்றும் எல்லாரும் திமுகவை சார்ந்த எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து நோட்டீஸ் ஊற்றி தளபதி அவர்களை இழிவுபடுத்த இழிவுபடுத்தவனமாக இன்றைக்கி நோட்டீஸ் கொண்டு வராங்க இதை கண்டித்து மாபேரும் இன்னைக்கு போராட்டத்தை நாங்கள் பேரண்பட்டு மேற்கு ஒன்றியத்தின் திரு சத்யகுமார் அண்ணா சார்பாக இன்னைக்கு அனைத்து தோழர்களும் இணைந்து கொண்டு இன்னைக்கு வந்து இந்த மாபேரும் கண்டனத்தை மாபேரும் கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்

செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்